அசோக் 10,000 ரூபாயை ஆண்டுக்கு 8% என்ற வட்டி வீதத்தில் ஒரு வங்கியில் முதலீடு செய்துள்ளார். 5 ஆண்டுகளில் கிடைக்கும் எஸ்ஐ. இங்க வந்து எஸ்ஐ கேட்குறாங்க. எஸ்ஐனா simpleinterest கேட்குறாங்க, தனி வட்டி கேட்குறாங்க. அப்போ SI equal to PNR by 100 formula இருக்கு. SI equal to PNR by 100. இங்கே வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ பி வந்து அசல். அப்போ அசல்ங்கிறது எதுன்னா அசல் வந்து எவ்வளோ ரூபாய் ஆண்டுக்கு கட்டுறாங்க அப்படிங்கிறது முதலீடு செஞ்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் அசல். 10,000 ரூபாங்கிறது அசல். அடுத்தது என்னங்கிறது எத்தனை வருடத்துக்கு வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எத்தனை ஆண்டுக்குன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க, 5 ஆண்டுகளில் கிடைக்கும். இங்கே கொடுத்துருக்காங்க 5 ஆண்டுகளில் எவ்வளோ வந்து கட்டியிருக்காங்கன்னா 10,000 ரூபாய் வந்து முதலீடு செஞ்சுருக்காங்க. அப்புறம் எத்தனை சதவீதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8% வந்து முதலீடு செஞ்சுருக்காங்க. அப்போ 5 வருஷம் கழிச்சு அவங்களுக்கு தனி வட்டியாக எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா ஃபார்முலாவில் பிரதியிடலாம். 10,000 into 5 into 8 by 100. அப்போ 2 0 2 0 கேன்சல் ஆயிடுது. அப்போ 100 இன்ட்டு 5 இன்ட்டு 8 40. அப்போ 4,000 ரூபாய் தனி வட்டியாக கிடைக்கிது. இதே ஷார்ட்கட்டில் கொடுத்துருக்க எல்லாமே முழு எண்ணாக இருக்கும் போது எல்லாம் பெருக்கல்ல போட்டுட்டு கடைசி 2 ஜீரோவை வந்து அடிச்சுட்டு மீதி எல்லாத்தையும் பெருக்குனா நமக்கு ஆன்சர் வரும். அப்போ 100 இன்ட்டு 40 4000. நன்றி.